ஒரு கிரீன் கார்டு வச்சிருக்கிறது குத்தமா, ஒரு கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்றது குத்தமா, நிம்மதியா இருக்க விட மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இப்ப americaவில இருக்கக்கூடிய இந்தியன்ஸுக்கு இருக்கு. அதற்கு காரணம் வேற யாருமே கிடையாது, trump தான் இதற்கு வந்து முழு காரணம். trump எப்ப america அதிபராக பதவியேற்றாரோ அதற்கு அடுத்த நாட்கள்ல இருந்தே பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள்ல மேற்கொண்டு வராரு. trump பொதுவா எந்த மாதிரியான ஸ்டாண்ட் கொண்டவர் அப்படின்னா, america அப்படின்னா அது அமெரிக்கர்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டவர். அதனால முதல்ல அவர் கையில எடுத்த ஆயுதம் சட்டவிரோதமா யாரெல்லாம் americaக்குள்ள புகுந்து தேவையில்லாத வேலைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்களோ, இல்ல அவங்க வேற எந்த காரணத்துக்காகவும் americaல சட்டவிரோதமா வந்திருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே முதல்ல நாடு கடத்தணும் அப்படிங்கிற நடவடிக்கைய முதல்ல மேற்கொண்டாரு. அதற்கு தமிழ்நாட்டிலிருந்தும் கூட எதிர்ப்பு கிளம்பியது. என்ன காரணம் அப்படின்னா, சட்டவிரோதமா americaல குடியேறியவர்களை trump வந்து கையில விலங்கிட்டு கால்கள்ல விலங்கிட்டு ரொம்ப மோசமா வந்து ட்ரீட் பண்ணி அனுப்பி வச்சிருக்கிறார் இந்தியாவுக்கு அப்படின்னு நிறைய தரப்புல இருந்து கண்டனங்களுமே எழுந்தது. ஆனா ட்ரம்போட சைடு பார்க்கும்போது சட்டவிரோதமா நீங்க வந்து குடியேறினீங்க அப்படின்னா இப்படிதான் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை அவரு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல அவரு ஈடுபட்டுட்டு தான் வந்தாரு. இந்த மாதிரி சட்டவிரோதமா americaல குடியேறியவர்களை முதல்ல நாடு கடத்தும் வேலைகள்ல trump ஈடுபட்டு வந்தார். அடுத்து ட்ரம்போட பார்வை யார் பக்கம் அப்படின்னா கிரீன் கார்டு வச்சிருக்கிறவங்க. கிரீன் கார்டுனா என்ன? நிறைய இங்கிருந்து வெளிநாட்டுல இருந்து americaவுக்கு போனவங்க எல்லாரோட மைண்ட் செட்டும் கிரீன் கார்டு இருக்கணும்ப்பா, கிரீன் கார்டு இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல அவங்க கிரீன் கார்டு வாங்கி வச்சிருப்பாங்க. americaவிலேயே போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே வந்து கிரீன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருப்பாங்க. அதன் பிறகு கிரீன் கார்டு அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்க ஈஸியா america குடியுரிமைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அதனால கிரீன் கார்டு இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுகிறது. இப்போ நம்ம கிட்ட விசா இருக்குன்னா அது வந்து எக்ஸ்பைரி ஆகும். கிரீன் கார்டு இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, americaல எந்த பகுதிகளுக்கு வேணா போகலாம், தேவையில்லாத பிரச்சனைலாம் வராது, என்கிட்ட கிரீன் கார்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அங்கதான் மறுபடியும் ஒரு ஆப்பு வச்சாங்க. என்ன அப்படின்னா, americaவோட துணை அதிபர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கிரீன் கார்டு இருக்கங்காட்டி நீங்க வந்து americaவிலேயே வந்து அப்படியே நிரந்தரமா இருக்கலாம்லாம் நினைச்சிடாதீங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது தேவையில்லாத குற்ற செயல்கள்ல ஈடுபட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும். கிரீன் கார்டு இருக்கங்காட்டி நீங்க வந்து உங்களுக்கு அமெரிக்கர்களுக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுப்போம்னு நினைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு டோன்ல அவர் பேசியிருந்தாரு. அவர் பேசினதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, கிரீன் கார்டு இருந்தாலும் தேவையில்லாத ஏதாவது செயல்கள்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா தான் உங்ககிட்ட வந்து கொஸ்டின் கேட்டு அந்த கிரீன் கார்டை ரத்து பண்ற வேலைகளை பார்ப்பாங்க. நீங்க பாட்டுக்கு கிரீன் கார்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களை யாரும் வந்து என்ன கேட்க போறா அப்படிங்கிற மாதிரிதான் அமெரிக்காவோட சட்ட விதிகளுமே இருக்கு. தேவையில்லாம வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்க, நீங்க ஏதாவது தேவையில்லாத வேலைகள்ல ஈடுபட்டீங்கன்னா மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து கிரீன் கார்டு பறிபோக வாய்ப்பு இருக்கு. மத்தபடி எந்த பிரச்சனையுமே கிடையாது. தேவையில்லாம இந்தியர்கள் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்ல, கிரீன் கார்டு வச்சிருந்தா நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரிதான் கிரீன் கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்க அமெரிக்கால இருந்து வெளியே போயிட்டு ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா, அதன் பிறகு நீங்க உள்ள என்ட்ரு ஆகும் போதே உங்ககிட்ட நிறைய கொஷின்ஸ் எல்லாம் கேக்குறாங்க. நினைக்கலாம், என்கிட்ட தான் கிரீன் கார்டு இருக்கு, ஏன் இவ்வளவு கொஷின் கேக்குறீங்க, ஏன் இந்த மாதிரி ட்ரீட் பண்றீங்க அப்படின்லாம் கேட்டாலும், நீங்க 6 மாசம் அமெரிக்கால இருந்து வெளியே போயிருக்கீங்க, ஸோ ரிட்டர்ன் வர்றப்போ உங்ககிட்ட என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளணுமோ அந்த மாதிரி எல்லாம் இப்போ செஞ்சுட்டு வந்தாங்க. அது இப்போ சமீப காலமா வெளியே போயிட்டு வந்து கிரீன் கார்டு வச்சிருவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ மறுபடியும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அதாவது இப்போ அமெரிக்கா அட்மினிஸ்ட்ரேஷனோட அடுத்த டார்கெட், அவங்களோட அடுத்த இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரீன் கார்டு அப்ளிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அப்ளிகேஷனை வந்து தீவிரமா நம்ம கரெக்டா இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்களுக்கு கிரீன் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல ஈடுபட்டு இருக்காங்க. அதன்படி ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே மாதவன் நடிச்ச படம் நள தமயந்தி படம் பார்த்திருப்பீங்க. அதுல மாதவன் இங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு அங்க பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்றாரு அப்படிங்கறத அந்த படத்துல காமிச்சிருப்பாரு. எங்க பார்த்தாலுமே அவர் பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு இருக்கிறாரு இல்லையா. சோ அது வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க மாதவன் போனாலுமே அவங்கள ஒருத்தவங்க கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஃபேக் மேரேஜ் பண்ணிட்டு அவரும் நடிச்சிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். இந்த மாதிரிதான் இப்போ அமெரிக்காவுல கிரீன் கார்டுக்காக கல்யாணம் பண்றாங்களாம். இப்படி யாராவது கிரீன் கார்டுக்காக ஃபேக் மேரேஜ் பண்ணிருக்கீங்க இல்ல பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிலு தான் அப்படிங்கிறத இப்போ அமெரிக்கால trump வந்து தீவிர நடவடிக்கையில ஈடுபட போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கால இருக்கணும், கிரீன் கார்டு எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நிறைய குறுக்கு வழிகளை பயன்படுத்தி மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயுமே சரி இந்த மாதிரி கிரீன் கார்டுக்காக மோசடி வேலைகள்லாம் ஈடுபடுறாங்க. அதுவும் இல்லாம ஒரு ஏஜென்சி இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கே வந்து ஃபேக்கா ஒரு ஏஜென்சிலாம் இருக்கு. நிறைய ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஃபேக் மேரேஜை நடத்தி வைக்கிறாங்க அமெரிக்காவுல.
அதுக்காக தான் இப்போ ஸ்ட்ராங்கான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க யூஎஸ் சிட்டிசன்ஷிப் இமிகிரேஷன் சர்வீஸ். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஃபேக் மேரேஜ் america ல கிரீன் கார்டுக்காக பண்ணிக்கிறாங்க. ரியலாவே ரெண்டு பேருமே அந்த மாதிரி america ல இருக்கக்கூடியவங்கள ஒருத்தவங்க கல்யாணம் பண்றோம் அப்படின்னா ரெண்டு பேருமே சம்மதத்தோட அந்த கிரீன் கார்டுக்காக இந்த வேலைகளை பண்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரிலேஷன்ஷிப் விஷயத்துல ஒருத்தவங்களை ஏமாத்தி அந்த மேரேஜ் லைஃப்ல போய்க்கிறாங்க கிரீன் கார்டுக்காக. அதாவது இப்போ மேரேஜுக்காக கிரீன் கார்டு அப்ளை பண்ணிருப்பாங்க இல்லையா, அந்த அப்ளிகேஷன்லாம் எடுத்து தீவிரமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு தான் அடுத்து அவங்களோட அதுக்கு அடுத்த என்ன ப்ராசஸோ அதை பண்ண இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி யாராவது ஃபேக் மேரேஜ் பண்ணிட்டு இருந்தாலுமே அவங்கள நம்ம வந்து ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபார்ம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி சட்டவிரோதமா america வில் இருந்துட்டு ஃபேக்கா கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபார்ம்ல உங்களோட டீட்டெயில்ஸ் குறிப்பிடாம நீங்க எங்களுக்கு வந்து அதை எங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே ஃபர்தரா ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்றதுக்கும் சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லி ஒரு அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இப்போ கிரீன் கார்டுக்கு வரக்கூடிய அந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கறத நல்லா செக் பண்ணிட்டு தான் அடுத்த ப்ராசஸ் வந்து america கவர்மெண்ட் பண்ண இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேக் மேரேஜ் பண்ணிட்டு கிரீன் கார்டுக்காக அப்ளை பண்ணியிருந்தாலுமே பெரிய ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும். ஆல்ரெடி ஃபேக் மேரேஜ் பண்ணிட்டு நீங்க கிரீன் கார்டுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாலுமே எப்படியாவது அதை ஆஃபீஸர்ஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுலேயுமே சில நடவடிக்கைகள் எடுக்கவுமே வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கிரீன் கார்டை அப்ளை பண்றதை வச்சு ட்ரம்ப்போட அடுத்தடுத்த நடவடிக்கைகளுமே இப்போ வந்து அதிரடியாகத்தான் இருக்கு.